வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு இன்று மாலை நாம் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று ஆளுநர் அடித்து பிடித்து ஓடிய காட்சி தான். என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். அவர் எதுக்காக அந்த மாதிரி வேலையை செஞ்சார்? ஒவ்வொரு வரு வருஷமும் இல்லை ஒவ்வொரு முறை சட்டமன்றம் கூடும்போதும் இந்த கவர்னர் ஏதாவது ஒரு வேலையை செய்யறதே ஒரு தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. நேற்றும் என்ன செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். என்ன நண்பர்களே, வழக்கமாக புத்தகம் வாங்க கோரிக்கை வைப்பேன். இன்னைக்கு அதுக்கு பதிலாக புதுசாக வேற ஏதோ பேசுகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை. புத்தக கண்காட்சி நடந்து கொண்டு இருக்கிறது. புத்தக கண்காட்சியில் நுழைவு வாயில் ஏழாவது வாயில் வ உ சி பாதை அப்படின்னு போட்டிருக்கோம். அதில் உள்ளே வந்தீங்கன்னா கொஞ்சம் பின்னாடி வந்தீங்கன்னா எஃப் டென் டி அப்படின்னு போட்டிருக்க ஸ்டாலில் நம்ம தமிழ் நூல் மன்றத்தை ஸ்டால் இருக்குது. அங்கே வந்து நீங்கள் புத்தகம் வாங்கலாம். தினமும் மாலை ஏழு மணிக்கு நான் அங்கே வந்துடுவேன். ஸோ என்னை நேரில் சந்திக்க வேண்டும் என்று விரும்பினால் கூட நீங்கள் நேராக வாங்க, நேராக சந்திப்போம், உரையாடுவோம், பேசுவோம். சரியா? உங்களை எல்லாம் புத்தக கண்காட்சியில் சந்திப்பதற்கு ஆவலுடன் காத்திருக்கிறேன். ஆளுநர் ஆர் என் ரவி நேற்று சட்டமன்றத்துக்கு வந்திருக்கிறாரு. வந்த உடனே பேச மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பி போயிட்டார். எதுக்கு? தமிழ்தாய் வாழ்த்து போட்டாங்கன்னு. அதுதானே அர்த்தம். நீங்கள் தேசிய கீதத்தை மறுபடியும் அவமதிக்கிறீர்கள் அப்படின்னு. அந்த தேசிய கீதம் எப்போ பாடுவாங்க? ஒரு நிகழ்ச்சியின் முடிவில் பாடுவாங்க. நிகழ்ச்சியின் தொடக்கத்தில் யாராவது தேசிய கீதம் பாடி பார்த்துருக்கீங்களா? அப்படிலாம் யாரும் பாட மாட்டாங்க. எல்லா நாடுகளிலும் மரபு என்பது தேசிய கீதம் வந்து எப்போ முதல்ல பாடுவாங்கன்னா அந்த சுதந்திர தினத்தன்னைக்கு தான் முதல்ல போடுவாங்க. மற்றபடி எல்லா நிகழ்வுகளிலும் கடைசியாகத்தான் தேசிய கீதம் போடுவாங்க. இவர் மட்டும் தனியாக இல்லாத ஒரு புது வழக்கமா தேசிய கீதத்தை நீங்க முதல்ல போடல, தேசிய கீதத்தை அவமதிக்கும் இந்த அரங்கத்தில் நான் உட்கார மாட்டேன் அப்படின்ட்டு கிளம்பி போறார். முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஆளுநருக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேலையே இந்த ஆளுநர் உரையை வாசிக்கிறது மட்டும்தான். இந்த ஆளுநர் உரையை வாசிக்க மாட்டேன் அப்படின்னு தான் ஒவ்வொரு முறையும் அவர் சொல்லிட்டு சொல்லிட்டு போறாரு. அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அவர் தான் மீறுறாருன்னு அர்த்தம். ஏன்னா சட்டப்படி ஆளுநர் தான் வாசிக்கணும். அப்ப ஆளுநர் வாசிக்க மாட்டேன்னு சொன்னார்னா தன் கடமையை செய்ய மறுக்கிறார் அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். தமிழ்தாய் வாழ்த்துல இவங்களுக்கு என்ன கடுப்பு? நான் அதுக்கு வந்து வேற சொல்லுவேன், நான் தமிழ்தாய் வாழ்த்தை எவ்வளவு பயபக்தியோடு பாடுவேன்னு தெரியுமா, ஆனா தேசிய கீதம் எனக்கு முக்கியம்னு. நம்ம தமிழ்நாட்டில் இந்த மரபை கொண்டு வந்து பல வருஷமாச்சு. தமிழ்தாய் வாழ்த்து தான் முதல்ல பாடுவது. எல்லா நிகழ்ச்சியின் தொடக்கத்திலும் கடவுள் வாழ்த்து அப்படின்னு பாடுறதுக்கு பதிலாக தமிழ்தாய் வாழ்த்து முதல்ல பாடிட்டு அதன் பிறகுதான் மற்ற நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். நிகழ்ச்சிகள் முடிந்த பிறகு இறுதியாக தேசிய கீதம் அப்படிங்கிறது நம்ம தமிழ தமிழ்நாட்டின் ஒரு மரபாகவே வச்சிருக்கிறோம். இந்த த தமிழ்தாய் வாழ்த்தை எல்லோரும் வேண்டுமென்றே, அதுவும் இந்த பார்ப்பனிய புத்தி கொண்ட எல்லோரும் வேண்டுமென்றே அவமானப்படுத்துவது அப்படிங்கிறத பல இடங்கள்ல நம்ம பார்த்துருக்குறோம். இது அந்த காஞ்சி சங்கராச்சாரியார் விஜயேந்திரன் இருக்காரு, அந்த ஆளும் அதே வேலையை தான் பண்ணான். முந்தா நாள் சீமான் செய்தான், இன்னைக்கு ஆளுநர் ஆர் என் ரவி செய்கிறார். அப்ப இவர்கள் எல்லாரும் ஒரே கூட்டம், ஒரே மாதிரி புத்தி கொண்டவர்கள் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போகுது இல்லை? ஏன் அப்படி நடந்துக்கணும்? நடந்துக்கிறதா இருந்தால் ஒழுங்கா அந்த மரபை பாதுகாக்க வேண்டியது தானே. இவ்வளவுக்கும் கலைஞர் பெருந்தன்மையோடு அதில் ஆரியம் போல் வழக்கொழிந்து வழக்கொழியா உன் சீரழமை திறம் உயர்ந்து வாழ்த்ததுமேனு வந்த வரியில அந்த ஆரியம் போல் வழக்கொழிந்துன்ற வார்த்தையை எடுத்துட்டார். எதுக்கு? ஒருத்தர் ஒரு விஷயத்தை வாழ்த்தும் போது இன்னொருத்தர் இன்னொரு விஷயத்தை திட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த பழக்கம்லாம் யாருக்கு உள்ள பழக்கம்? அது பார்ப்பனியத்துக்குள்ள பழக்கம். ஏன்னா ஒருத்தரை திட்டணுன்றதுக்காகவே இன்னொருத்தரை வாழ்த்துவாங்க. நம்ம கவனிச்சிருக்கோமா? திடீர்னு பெ பெரியார் எவ்வளோ பெரிய மனிதர் தெரியுமா அப்படின்னு பாராட்டுவாங்க. ஏன்? அண்ணாவை திட்டுறதுக்காக. ம் அண்ணா அண்ணாலாம் பெரியார் மாதிரி வர முடியுமா அப்படின்னு திட்டுறதுக்காக பெரியாரை பாராட்டுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாவை பாராட்டுவாங்க. எதுக்கு? கலைஞரை திட்டுறதுக்கு. கலைஞர்லாம் அண்ணா மாதிரி வர முடியுமா அப்படிம்பாங்க. அப்போ நமக்கு பார்க்கறதுக்கு என்னவோ அண்ணாவை பாராட்டுறாங்கன்ற மாதிரி தெரியும். அதே மாதிரி கலைஞரையும் பாராட்டுவாங்க. எதுக்கு? ஸ்டாலின் அவர்களை திட்டுறதுக்காக. இப்போ ஸ்டாலின் அவர்களையும் திட்ட பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு? உதயநிதி உதயநிதியை திட்டுறதுக்கு. ஸோ இன்னும் இந்த பாரம்பரியம் இவர்களுக்கு தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும். இந்த திட்டுறது அப்படி வாழ்த்துவதற்காகவே ஒருத்த ஒருத்தரை திட்டுறது, ஐ மீன் ஒருத்தரை திட்டுறதுக்காகவே இன்னொருத்தரை வாழ்த்துறது அப்படின்ற பழக்கம். ஆனால் நமக்கு அந்த பழக்கம் எல்லாம் கிடையாது. அதனால தான் தமிழை பாராட்டும் போது தமிழை மட்டும் வாழ்த்துவோம், ஆரியத்தை நாம திட்ட வேண்டிய இடத்துல திட்டிக்கலாம், இந்த இடத்துல திட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அதை எடுத்துட்டார். இதை சொன்னா சில சங்கி குரூப் என்ன சொல்ல வந்துட்டாங்க, பத்தியா இது ஆரியத்துக்கும் திராவிடத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொடர்பின் காரணமாகத்தான் அவங்க வந்து அதை மறைச்சாங்க, அந்த திட்டினதோட வச்சே பாட வேண்டியது தானே அப்படின்னு அந்த கூத்து வேற நடந்தது ஒரு தடவை. பார்ப்பனர்கள் எல்லோரும் சேர்ந்துக்கிட்டு கவர்னர் கூட நின்று பாடினாங்கன்னு நினைக்கிறேன். முழு பாட்டையும் நாங்கள் ஒரிஜினல் பாட்டை அப்படியே பாடுவோம் அப்படின்னு பாடினாங்க. ஆனால் லூசுங்களா, நீங்க பேச சம்ஸ்கிருதத்தை திட்டி தாண்டா அந்த வரி இருக்கு, அந்த அந்த வரி வேண்டான்னு ஒரு பெருந்தன்மையா கலைஞர் நீக்கினாருன்னா இல்லை இல்லை எங்களை திட்டினது தான் இருக்கணும், நாங்கள் திட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு முட்டாளாக இருக்கிறாங்கன்னா என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. ஸோ நமக்கு இந்த இடத்துல ஒரு விஷயம் நல்லா என்ன புரியுது, பார்ப்பனியம் என்ன செய்யுதோ அதை தான் கவர்னரும் செய்கிறார், கவர்னர் என்ன செய்கிறாரோ அதைத்தான் சீமானும் செய்கிறார். அப்ப இவர்கள் எல்லோருக்கும் என்ன தொடர்பு?
ஏதோ ஒரு தொடர்பு இருக்க போய் தானே இதே மாதிரி தொடர்ந்து இந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ நாம வந்து தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது என்ன, திராவிடம் என்பது வந்த பிறகுதான் நமக்கு இவ்வளவு செழிப்பும் வளமும் கிடைச்சது. அதுக்கு முன்னாடி சுதந்திரம் அடைந்த புதிதில் நாம் எங்க இருந்தோம்? எல்லா மாநிலங்களுக்கும் கீழாக, இன்னும் சொல்ல போனால் பீகாருக்கும் அடுத்த இடத்துல இருந்தோம். இப்போ நாம முத முதல் இரண்டு இரண்டாவது இடத்துக்குள்ளேயே வந்துட்டோம் எல்லா வகையான இண்டெக்ஸ்லையும். அதுக்கு இந்த தமிழ்தாய் வாழ்த்து மட்டுமா காரணம்? திராவிடம், திராவிடத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட கட்டமைப்பு, சமூக விடுதலை, இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. அப்போ அதை எல்லாத்தையுமே சேர்த்து எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறது தான் இவர்களோட பார்வை. நம்ம திராவிடத்தை எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு சொல்றாங்களே, திராவிடத்தை எதிர்ப்பதன் மூலமாக இவர்கள் எதை எதிர்க்கிறாங்க? அனைவருக்குமான கல்வியை எதிர்க்கிறாங்க, பெண்களுக்கான கல்வியை எதிர்க்கிறாங்க, பெண் விடுதலையை எதிர்க்கிறார்கள், தமிழ் மேன்மையை எதிர்க்கிறார்கள், தமிழை வளர்ப்பதில் எதிர் எதிர்க்கிறார்கள். சீமான் என்ன நல்ல தமிழர் நினைச்சிட்டு இருக்கீங்களா? அவருக்கு வந்து சி சிங்களவர்களுக்கெல்லாம் ஓட்டு இருக்குன்னு தெரிஞ்சா எங்க அப்பா ராஜபக்சேன்னு கூட சொல்லுவார். நல்ல வேளை சிங்களவர்களுக்கு தமிழ்நாட்டில் ஓட்டு இல்லை, அவருக்கு இல்லாத அப்பாவே கிடையாது. பார்ப்பனர்கள் அவர் எங்க அப்பா மாதிரி, இவர் எங்க அப்பா மாதிரி சொல்லிக்கங்க, அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. எதுக்காக சொல்றீங்க அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அந்தந்த சாதி ஓட்டுகளை குறி வைத்து தானே நீங்க அந்த வார்த்தையை சொல்றீங்க, வேற எதுக்கு சொல்றாரு அந்த ஆளு? நல்லா யோசிச்சு பாருங்க. சீமான் பேசக்கூடிய இடத்துல எல்லா இடத்துலையும் அந்தந்த ஊர்ல இவர் எங்க அப்பா மாதிரி அப்படின்னு சொல்றது காரணமே என்னது? அந்த சாதியின் ஓட்டு நமக்கு விழும் அப்படிங்கிறதுக்கு தான். மற்றபடி அந்த தலைவர்கள் மீது ஏதோ பெரிய பற்று கிற்றுலாம் ஒன்றும் கிடையாது. எந்த தலைவரை பத்தியும் ஒன்றும் தெரியாது. தற்குறி தான் சீமான். சீமானுக்கு தெரிஞ்சது பூரா மேடையெல்லாம் கத்தி கத்தி பேசதான் தெரியும். அந்த கத்தி கத்தி பேசுறதுலயும் முக்காவாசி எல்லாம் ஒரே பொய், ஒரே பொய் புரட்டு, எது எதுவுமே உண்மை கிடையாது. அப்ப அந்த மாதிரி ஒரு பேச்சுக்களை வைத்துக்கொண்டு இந்த சீமான் இன்னும் எத்தனை காலம்தான் ஓட்டுவார் அப்படிங்கிறத மக்கள் பார்க்கணும். அப்ப தமிழ்தாய் வாழ்த்தை எதிர்த்து கவர்னர் இப்படி ஒரு வேலை செய்கிறார் அப்படின்னு சொன்னா கவர்னர் தன்னுடைய பதவியிலிருந்து விலகத்தான் வேண்டும். ஏன்னா அவருக்கு திமுக அரசு வந்த பிறகு இதுவரை ஒரு முறை கூட சட்டமன்ற கூட்டத்தில் பேசியதே கிடையாது, ஆளுநர் உரையை வாசிச்சதே கிடையாது. ஒரு தடவை வாசிச்சாலும் என்ன, போன தடவை வாசிச்சப்போ என்ன பண்ணாரு, மாத்தி வாசிச்சாரு. மாத்திலாம் வாசிக்க கூடாது, என்ன எழுதி கொடுத்துருக்காங்களோ அதுதான் வாசிக்கணும். அது பெரிய சர்ச்சையாகி போச்சுன்னு சொல்லிட்டு இந்த முறை வாசிக்காமலே போயிட்டாரு எந்திரிச்சு. போன தடவை தப்பு தப்பா வாசிச்சாரு, இந்த தடவை அதையும் பண்ணாம அப்படியே கையில கொடுத்துட்டு போயிட்டாரு. ஏன்னா போன தடவை மாத்தி வாசிச்சப்ப முதலமைச்சர் என்ன செஞ்சாரு, அதெல்லாம் அவர் மாத்தி வாசிச்சதெல்லாம் அவை குறிப்பில் பதிவு செய்யப்படாது, நாம ஒரிஜினலா என்ன எழுதி கொடுத்தோமோ அதுதான் பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உங்களுக்கு இருக்கிற இந்த அலங்கார பதவியில ஒரே ஒரு வேலை இந்த ஆளுநர் உரையை வாசிப்பது. அதை கூட நீங்க தயார் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அது தமிழக அரசு தயார் பண்ணி கொடுத்துரும். தமிழக அரசின் செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத சொல்றது தான் அந்த ஆளுநர் உரையே. அவருக்கு என்ன வைத்தறிச்சல்னா, இப்போ அதை வாசிச்சோம்னா இதுல என்னெல்லாம் நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கோம், இதுக்கு எவ்வளோ எவ்வளோ வந்திருக்கு, எவ்வளோ எவ்வளோ பணம் செலவாயிருக்குன்னு எல்லா விஷயத்தையும் போட்டிருப்பாங்க, அதை ஏன் நம்ம வாசிக்கணும் அப்படின்னு காண்டு. இவருக்கு தே தேசிய கீதத்து மேல பக்தியா கிடையாது, தேசிய கீதத்து மேலாம் பக்தி கிடையாது. இவருக்கு இந்த அரசு என்ன செஞ்சு நல்லது செஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம நம்ம வாயால சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற ஒரு எகத்தாளமான ஒரு சிந்தனை தான் இதை வாசிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போக வச்சிருக்குது. அதுதான் இன்றைய பிரச்சனை. ஆளுநர் தன்னுடைய கடமையை செய்ய மறந்து விட்டார், மறுத்து விட்டார் அப்படின்றத பொது வெளியில மக்கள் நாம தான் புரிஞ்சுக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம தொடர்ச்சியாக இதை இதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுக்காம எல்லாத்தையும் போல இதையும் கடந்து போவோம். கடந்து போகக்கூடாது. இது தமிழ்தாய் வாழ்த்தின் மீதும் நமது அரசின் மீதும் நமது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் மாண்பையும் குலைக்கும் விதமாக ஆளுநர் செயல்பட்டிருக்கார் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். இதை பற்றிய உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.